கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல ஆஹ் கர்த்தர் சொல்ல காரியம் காரியம் மாறுதலாய் முடிந்தது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எஸ்தரின் காலத்து எஸ்தருடைய காலத்தில் யூதர்களை அழிக்கணும்னு ஆஹ் ஒருத்தர் ஆமான் அப்படிங்கிற ஒரு சதித்திட்டம் தீட்டி ஒரு நாளை குறித்து யூதர்களை கொல்லணும் பிளான் திட்டம் போட்டு வைக்கும்போது அதே நாளில் காரியம் ஆமான் அதே நாளில் அதுக்கு முன்னாடி ஆமான் தூக்கில் போட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா யூதர்களும் அவங்களை யாரெல்லாம் சத்துருவா இருக்காங்களோ அவங்களே மேற்கொண்டாங்க. காரியம் அப்படி ரிவர்ஸாக மாறிட்டு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நமக்கும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு காரியங்கள் என்ன அவ்வளவுதான் வாய்ப்பே இல்லைன்னு இருக்கும். அப்படி இருந்தாலும் கண்டிப்பா கர்த்தர் மாறல முடிப்பார். அவங்க அவங்க செஞ்சது என்னது? கர்த்தரோடு தாழ்த்தி உபவாசம் இருந்தாங்க, கர்த்தர் நோக்கி மன்றாடினாங்க, கர்த்தர் இறங்கினார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட நம்ம அர்ப்பணிப்போம், தாழ்த்தி ஜெபிப்போம், நம்மளோட பாவங்களை அறிக்கையிடுவோம். நமக்கு நம்ம கர்த்தர் கர்த்தரோடு நம்ம ஒரு ஒப்புரவாகி கர்த்தருக்குள் நம்ம நம்மோடு கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு ஒரு நிச்சயத்தை பெறுவோம். கர்த்தருக்கு பிரியமாக அந்த காரியம் இருக்குமானால் கண்டிப்பாக அந்த காரியம் மாறதான் முடியும். எந்த காரியத்தில் நீங்க ஜெபித்துட்டு இருக்கீங்களோ, எந்த ஒரு காரியம் அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருக்காங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ, இந்த உலகம் முழுவதும் எல்லாம் சொல்லலாம், முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஆனா அதை மாற்ற அப்படியும் மாற்ற கர்த்தரால் மாற்ற முடியும். அந்த எஸ்தரின் காலத்துல காரியம் மாறுதலாய் முடிஞ்சு வேதம் சொல்றது. அதே அதே தேவனை ஆராதிக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலுமே அநேக காரியங்கள் இன்னும் அவ்வளவுதான் இருக்க காரியங்களோட கர்த்தர் மாற்றுவார். நம்ம கர்த்தர் ஒப்புரவாவோம், பரிசுத்தமாவோம், கர்த்தரோடு கேட்போம். கண்டிப்பா அந்த காரியத்தை ஜெயம் தருவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தும் தேவன் ஆயப்படுத்துவார், ஆயப்படுத்து ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த ஒரு பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.